சமீபத்தில் பிஸ்னஸ் கிளாஸில் மடகாஸ்கர் போகிற வாய்ப்பு வந்துச்சு. அந்த வீடியோவை தான் இந்த எபிசோடில் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். First time in business class, சூப்பராக இருக்குது. இவர் என்னோட நண்பர் ஜூலியன், ஃப்ரான்ஸில் எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தார். இவர் தான் இப்போ மடகாஸ்கர் போயிட்டார். இவரை பார்க்குறதுக்கு தான் போயிருந்தேன். மடகாஸ்கர் எப்படின்னா, நம்ம தமிழ்நாடு ஒரு நாற்பது வருஷம், தமிழ்நாட்டு கிராமம் சொல்கிறேன், ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி எப்படி இருந்துச்சோ அந்த வந்து அதை வந்து இப்போ பார்க்கலாம். அந்த அந்த மாதிரி இருக்குது. எனக்கு உண்மையிலே அந்த அந்த நாட்டை பார்த்ததுல ரொம்ப ஆச்சரியம். பாருங்கள், இலந்த பழம் இதெல்லாம் நான் வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் பார்த்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் பார்க்குறேன், மடகாஸ்கர் போகிறது தான் பார்க்குறேன். இந்த ரோட்டில் இந்த தள்ளு வண்டி அப்படியே கையால் இழுத்துட்டு போகிறது. அது இன்னும் இந்த அமெரிக்கன் கம்பெனிலாம் இந்த நாட்டு உள்ள நுழையல, ஏன் வரலன்னு தெரியல. இங்கே ஒரே ஏழ்மை தான் நிறையா இருக்குது. இங்கே ஃப்ரான்ஸ்லேருந்து நம்ம வேணாம் அப்படின்ட்டு சொல்கிற பொருளை, இந்த ஷூஸு அங்கெல்லாம் வந்து அந்த மார்க்கெட்டில் விற்கிறாங்க. இது வந்து அந்த மடகாஸ்கரோட கேபிட்டல் சிட்டி தானான்னு சொல்கிறாங்க. அந்த அந்த ஊர் தான் இது. பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. Faut trouver toutes les pièces, ouais, ouais. Voilà. Entrecôte. இந்த வீட்டில் தான் தங்கியிருந்தோம். இப்போ இங்கேருந்து காலி பண்ணின்னு பீச்சுக்கிட்ட போக போகிறோம். நம்ம இந்த தானா என்ற ஊர்லேருந்து இப்போ மஜுங்கா அப்படின்ற ஊருக்கு காலி பண்ணின்னு போக போகிறோம். இங்கே அந்த அந்த கடற்கரையோரம் இருக்கிற ஊர். அது ஒரு ஐநூறு கிலோமீட்டர் தான் இங்கேருந்து. ஆனால் நம்ம எவ்வளோ நேரம் எடுத்துக்கிட்டுன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாள் இருபத்தி மூணு இருபத்தி நாலு மணி நேரம் எடுத்துக்கிச்சு அங்கே போய் சேர்கிறதுக்கு.
அதே மாதிரி இவங்கெல்லாம் நம்ம வீடை காலி பண்ணி கொடுத்தாங்க. அவங்களுக்கெல்லாம் கூலி வந்து ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வீடை ஃபுல்லாக ஏற்றி இந்த லாரியில் ஏற்றி அனுப்புறதுக்கு இரநூறு ரூபா, நம்ம இந்திய ரூபா மதிப்பில் இரநூறுபா தான். இல்லை ரொம்ப பாவம் தான் இல்லை இவங்களோட இதெல்லாம்.
Il y a dix mille chacun. Camion, combien?
Combien olo le nametrahana an'io camion io teto? Ohatrinona? Ery ajanony eo. Tokotany eo fa tena le vazaha fotsy ery. Bye bye. Bye bye.
Bye bye.
Bon voyage Majunga. Bon voyage.
Ouais, merci. இந்த காட்சியை பாருங்க. இங்கே வந்து தண்ணிலாம் வந்து ரொம்ப தூரத்துலேருந்து எடுத்துக்கிட்டு எடுத்துகிட்டு வர போகிறாரு அவர். தண்ணிலாம் வேற ரொம்ப கிடைக்காது.
Un peu plus haut là. Soit avec camion bien là, là-haut là. On va aller voir.
இந்த ஊருக்கு ஒதுக்குப்புறமா இந்த மாதிரி வயல்வெளி, அதேமாதிரி ரோடும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா இருக்குதேன்னு பார்த்தா அது கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் மோசமான ரோடுங்க. கேபிட்டல் சிட்டின்றதால கொஞ்சமாக ரோடு நல்லா இருந்துச்சு. இந்த ஷூஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே யூரோப்பில் வந்து ரொம்ப தேவையில்லாததெல்லாம் தூக்கி போடுவாங்க. அதெல்லாம் எடுத்து அங்கே மார்க்கெட்டில் விற்கிறாங்க. நான் போன நாள் வந்து சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமைன்னு நினைக்கிறேன். இந்த மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காலத்தில் பார்த்த மாரி கூறு கட்டி மூணு வெங்காயம் மூணு தக்காளி அப்படி தான் விற்கிறாங்க இந்த ஊரில். நடுவில் வண்டியை கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு இந்த சாப்பாடை சாப்பிட்டோம். சோறும் ஒரு மீன் குழம்பு மாதிரி. இந்த ரோடு எப்படி இருக்குது பாருங்கள். ஆனால் இது ரொம்ப தேவலான்ற மாதிரி போக போக ரொம்ப மோசமாகிடுச்சு. அதான் ஐநூறு கிலோமீட்டரு இருபத்தி நாலு மணி நேரம் ஆச்சுன்னா பார்த்துங்களேன். அதெல்லாம் அந்த புதுசாக வீடு கட்டி அப்படியே விட்டுக்கிறாங்க. ஆனால் அங்கே இயற்கை காட்சிலாம் அவ்வளோ அழகாக இருந்துச்சு அந்த மடகாஸ்கரில்.
பாருங்கள் நீங்களே, அப்படியே கண்ணுக்கு எட்டின தூரம் வரைக்கும் ஒரே மலை, பச்சை பச்சைன்னு நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு அதெல்லாம். போகிற வழியிலலாம் அந்த மாடுங்கள்லாம் அப்புறம் நம்ம ஊரில் பார்த்தா அந்த பழைய நாட்டு மாடுங்க எல்லாம் ஃபுல்லாக இங்கே தான் இருக்கிறாங்க. அதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எந்த ஒரு ஜெனட்டிக்லி மாடிஃபைடு எந்த மாடும் இல்லை, எல்லாமே நாட்டு மாடுங்க, எல்லாமே வந்து இயற்கையாக தான் இருக்குது அந்த ஊரில். இன்னும் இயற்கையாகவே வச்சிட்டு இருக்காங்க. வச்சிட்டு இருக்காங்கன்னா வேறு வழி இல்லை, அது இயற்கையாக அப்படியே இருக்குது, யாருமே அதை கண்டுக்கல. அதனால் அந்த ஊர் வந்து ரொம்ப இயற்கையாக இருக்குது.
Fini, c'était c'est pas où là. Va arriver.
டெலிஃபோனில் பேட்ரி போயிட்டதால் இதுக்கு மேலே வீடியோ எடுக்க முடியல.
Il va arriver des vaches demain soir.
இதுக்கப்புறம் மறுநாள் தான் எடுத்தேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அப்போ ஓகே, பார்ப்போம். பாய்.